பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளின் சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க. இந்த மே மாதம் முழுவதும் நம்ம கூட இருந்தார். இந்த மாதத்தின் கடைசி நாளை காணத்தக்கதான கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். எவ்வளோ கிருபையா நம்ம ஒவ்வொருத்தரையும் வழி நடத்தி வந்திருக்கிறார். இந்த நாள்லையும் கூட இந்த மாதத்துல நம்ம எவ்வளோ சத்தியங்களை கேட்டோம். இந்த மாதம் முழுவதும் வித்தியாச வித்தியாசமா அற்புதமான வார்த்தைகளால கர்த்தர் நம்மளை ஒவ்வொருத்தரையும் போஷித்து வந்தார் பாருங்க. சரீரத்துக்கு எப்படி ஆகாரத்தை எடுத்துக்கிறோமோ அந்த விதமாக ஆவிக்குரிய பிரகாரமாக அவருடைய வார்த்தைகளை அவர் ஒவ்வொரு நாளும் அனுப்பி நம்மளை விடுதலையாக்கினார், நம்மளை குணமாக்கினார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்ன்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தை அனுப்பினாரு. இப்போ ஒவ்வொரு மாதமும் முடியும் போதும் சரி, ஒரு புது மாதம் தொடங்கும் போதும் சரி, நம்ம எல்லாருமே ஏறக்குறைய எல்லாருமே நம்ம ஒரு மாதத்துக்கான பட்ஜெட்டை போடுவோம். இன்னைக்கு இந்த மாதம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம், வர்ற மாதத்துல என்னென்ன செலவுகள் இருக்கு, வர்ற பணத்துல எப்படி ஒன்று ஒன்றும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு எல்லாருமே நம்ம கணக்கு பார்க்கறது உண்டு. அந்த மாதிரி நம்ம இந்த நாள்ல நம்மளுடைய வழிகளை சிந்தித்து பார்க்கணும். எத்தனையோ பேர் கமெண்ட் எழுதுறீங்க, கடன்கள்னால கஷ்டப்படுறோம், வாழ்க்கையே வாழ்றதா என்னன்னு தெரியல, அவ்வளோ கடன் பிரச்சனை, தாங்க முடியாத கடன் பிரச்சனை, பற்றாக்குறை, இன்னும் எவ்வளோ கஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் நம்ம எழுதுறீங்க பாருங்க. ஒவ்வொரு காரியத்திற்காகவும் கருத்தாக ஜெபித்து வர்றோம். இதுல இருந்தெல்லாம் நம்ம கண்டிப்பா வெளியே வந்தாகணும் அப்படிங்கிறது தான் கர்த்தருடைய திட்டம். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் தேவனுடைய திட்டம் பாருங்க. அப்ப நல்லா இருக்கிறதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரோ அந்த கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படிந்தாக வேண்டி இருக்கு. அதுக்கான வார்த்தைகள் தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போற. இது மாத கடைசியா இருக்கிறதுனால, நாளைய தினம் மாதத்தின் முதல் நாளை நம்ம துவங்க போறதுனால, நம்ம இப்படி இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் செவி கொடுக்கும் பொழுது நிச்சயமா நம்ம ஆசீர்வாதத்திற்கு தப்பவே முடியாது. அதனால வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்னு இன்னைக்கு வார்த்தை அவர் அனுப்பி இருக்கிறார். அதனால் இன்றைக்கு நம்ம வழிகளை சிந்தித்து பார்ப்போம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 9-10 வசனம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 9-10 வசனம் பாருங்க. ரொம்ப ஒரு அற்புதமான வசனம்.
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். நம்மளுடைய பொருள்னாலையும் நம்மளுடைய விளைவின் முதற்பலனாலையும் நம்ம கர்த்தரை கனம் பண்ணணும். இதெல்லாம் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, ஊழியக்காரர்களுக்காகவும் அல்ல, நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, என்னுடைய கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் அடைவதற்காக, நான் கடன் இல்லாம வாழணுங்கிறதுக்காக, நான் நல்லபடியா குடும்பம் நடத்தணுங்கிறதுக்காக ஆண்டவர் எனக்காக வைத்திருக்கிற திட்டம். அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தருக்கும் இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்ப நம்ம கர்த்தரை கனம் பண்ண வேண்டி இருக்கு பாருங்க. அதுக்கான வசனத்தை இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு அனுப்பி இருக்கிறார். அடுத்தது 2 கொரிந்தியர் பாருங்க, 9வது அதிகாரம் 7-10 வசனத்தை வாசிக்கிறேன். இது கடன்ல இருந்து வெளியே வர முடியல, நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்ம வழிகளை சிந்தித்து பார்க்கணும். அதுக்கான வார்த்தைகளை தான் நான் இன்றைக்கு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 7வது வசனம். அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். பாருங்க, நம்ம விசனமா கொண்டு போய் நம்ம ஆஃபரிங் கொடுக்கறது இல்ல. பாருங்க, நேற்றைய தினத்துல எனக்கு என் மருமகன் தசமபாகம் எனக்கு கொடுத்தாரு பாருங்க. சம்பளம் வந்தோன்னே மொதல் தசமபாகத்தை எனக்கு கொடுத்தாரு. முதல்ல எடுத்து நான் மற்ற செலவுகளை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல நான் எங்க இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றேனோ, எங்க இருந்து நான் சத்தியத்தை பெற்றுக்கொள்றேனோ, என்னுடைய தசம பாகத்தை நான் உடனடியாக ஊழியத்திற்கு அனுப்புனேன் பாருங்க. அதுக்கப்புறமா நாங்க ஜாமானெல்லாம் வாங்க போனோம். கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுக்கிற காரியத்துக்கு என் விளைவின் முதற்பலனால நான் கர்த்தரை கனம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த மாதத்துல என்னுடைய தேவைகள் நிறைய இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி எனக்கு வர்ற ஒவ்வொரு வருமானத்திலையும் நான் கர்த்தருக்கு தசமபாகம் செலுத்துகிறேன். எங்க இருந்து நான் வசனத்தை பெற்றுக்கொள்றேனோ, எந்த பைபிள் காலேஜ்ல நான் படிக்கிறேனோ, யார் மூலமா எனக்கு ஆவிக்குரிய சத்தியங்கள் கிடைக்குதோ அந்த இடத்துல என்னுடைய தசம பாகத்தை அனுப்புறேன் பாருங்க. பாருங்க, இதெல்லாம் கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற காரியம். வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டியது அவசியமா இருக்கு. இதை நான் விசனமா, ஆண்டவரே எனக்கே இவ்வளோ தேவை இருக்கே, நான் எப்படி ஆஃபரிங் அனுப்ப முடியும்? இல்ல, இது கர்த்தருடைய கட்டளை. ஆசையா நான் கொண்டு போய் கொடுக்குறேன். இவ்வளோ வார்த்தைகளை நான் பெற்றுக்கொள்றேனே, இவ்வளோ என் கண்கள் திறக்கப்படுதே அப்படின்னு சொல்லி சந்தோஷமா நான் விதைக்கிறேன். விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த அமௌண்ட்ல தசம பாகம் கொடுக்கணுமா, இந்த அமௌண்ட்ல தசம பாகம் கொடுக்கணுமா? எந்த அமௌண்ட்ல கொடுத்தாலும் கர்த்தர் ஏற்றுக்கொள்றாரு. உங்க இருதயம் எப்படி இருக்கு அதுதான் மேட்டர். ஸோ இதெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும் பாருங்க. அப்படியே ஆசையா கொண்டு போய் கர்த்தருக்கு நம்ம கொடுக்கணும். இதை தியானிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஆதியாகமத்துல என்னோடு கூட பேசினார் பாருங்க. ஆவியானவர் எப்படி வழி நடத்துறாருன்னு பாருங்க. ஆதியாகமம் காயின் ஆபேல நம்ம பார்க்குறோம் பாருங்க. ஆதியாகமம் 4வது அதிகாரம், ஆதியாகமம் 4வது அதிகாரம் பாருங்க. 4வது வசனம் வாசிக்கிறேன். ஆபேலும் 3வது வசனம் வாசிக்கிறேன். சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். காயின் வந்து நிலத்துல விளைஞ்ச கனிகளை காணிக்கையா கொண்டு வந்திருக்கான். அடுத்தது 4வது வசனம் பாருங்க. ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும், ஏன் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கு? தன் மந்தையின் தலையீற்றுகள் முதற்தரமானவைகளை, அடுத்தது அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். அல்லேலூயா. கொழுமையானதை அவன் ஆசையா கொண்டு வந்திருக்கான். ஆண்டவர் வந்து நீ இப்படிதான் கொடுக்கணும் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லவே இல்லை, காயின்கிட்டே சொல்லல. ஆனா காயின் என்னத்தையோ கொண்டு வந்து ஆஃபரிங் கொடுத்துருக்கான். ஆனா ஆபேல் என்ன பண்ணியிருக்கா? தன் மந்தையின் தலையீற்றுகள் முதற்தரமானவைகளை கொண்டு வந்திருக்கான். அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். பாருங்க, நம்ம அப்படியே உற்சாகமா கர்த்தர் இடத்துல கொண்டு போய் நம்ம விதைக்கணுன்ற எண்ணம் இருக்கும் போதே ஆண்டவர் அதுக்கான என்ன நம்ம விதைக்கணுமோ அதுக்கான எல்லா வசதிகளையும் ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குற ஆண்டவராக இருக்கிறார். விருப்பம் இல்லாதவங்களுக்கு வரவே வராது. அவங்க என்ன சொல்லுவாங்க? காணிக்கை கொடுக்கறதுக்கு எங்கிட்ட காசே இல்லை, எங்கிட்ட சுத்தமா காசே இல்லை அப்படிம்பாங்க. பாருங்க, நம்ம இருதயத்துல வாஞ்சிக்கும் போது விதைக்கிறவனுக்கு அவர் விதையை கொடுக்கிற தேவன். இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளணும் பிரியமானவர்களே. 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 10வது வசனத்துக்கு வாங்க. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அப்ப விதைக்கணும்னு நினைக்கிறவனுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? விதைய கொடுக்கறாரு. கொடுக்கணும்னு என்ன உள்ளவங்களுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு? கொடுக்கறாரு. அடுத்தது புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அவர் தான் கொடுக்கறாரு. ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து, அப்ப நம்ம அதை கர்த்தருக்குன்னு நம்மளோட முதற் பலனை கொண்டு போகும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு? அதை அங்கீகரிக்கிறார். நம்ம இருதயத்தை அவர் பார்க்கிறார். வாஞ்சியா நம்ம கொண்டு வர்றத ஆண்டவர் வந்து இருதயத்தை பார்க்கிறார் பாருங்க. பார்த்து அதை என்ன பண்றாரா? பெருக பண்ணுகிறார். நம்ம கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்கான வழி பாருங்க. கஷ்டம் இல்லாம பற்றாக்குறை இல்லாம நம்ம நல்லா இருக்கிறதுக்கான வழி நம்ம முதல் தரமான காரியங்களை கர்த்தருக்கு கொண்டு வர்றது. இந்த மாதிரி நீங்க இவ்வளவு நாள் செய்யாம இருந்தா இனிமேல் முதல் தரமானவைகளையும் மத்ததுக்கெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மீதி இருக்கிறதுல வந்து நம்ம கர்த்தருக்கு கொடுக்கறது இல்ல. முதல்ல வந்த உடனே எடுத்து கர்த்தருக்குரிய காரியங்களை நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தும் பொழுது பாருங்க, மல்கியா 3வது அதிகாரம் பாருங்க. இதெல்லாம் நீங்க பயப்படவே வேண்டாம்.
பயந்து ஐயோ இல்லைன்னா எங்க சாபம் வந்துருமோ, கர்த்தர் அடிச்சிருவாரோ அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். கர்த்தர் ரொம்ப நல்லவர் பாருங்க. நம்மளோட வருமானத்தை வச்சு ஆண்டவர் எதையும் செய்ய போறதில்ல. ஆண்டவர் நம்ம இருதயத்தை தான் எதிர்பார்க்கிறாரு. இந்த எதுக்காக இந்த வசனங்கள் எல்லாம் எடுத்து தியானிக்கிறோம் அப்படின்னா, நம்ம கடன் இல்லாம இருக்கிறதுக்காக, நல்ல வாழ்க்கை வாழ்வதற்காக ஆண்டவர் வச்சிருக்கிற இந்த மாதிரி வழிமுறைகளை நாம் பின்பற்றுகிறோம். 3வது அதிகாரம் மல்கியா 3:11 பாருங்க. பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன், அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை. நிலத்தின் பலனை அழிக்காது. ஏன்னா நம்ம முதற்தரமானவைகளையும் நம்மளுக்கு ஆண்டவர் கொடுக்குற ஒவ்வொரு வருமானத்திலையும் நம்ம கர்த்தரை கனம் பண்றதுனால ஆண்டவர் நம்மளை கனம் பண்றாரு பாருங்க. உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை, வெளியில் உள்ள திராட்சை கொடி பழமில்லாமற் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இன்னைக்கு யார் யார் வாழ்க்கையில எல்லாம் பற்றாக்குறை இருக்கோ, எது எதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ பிரியமானவர்களே, நம்மளுடைய வழிகளை நாம் சிந்தித்து பார்க்கணும். கடைசியா பாருங்க, ஆகாய் 2வது அதிகாரம் 5வது வசனம். ஆகாய் 1090வது பக்கம் பழைய ஏற்பாட்டுல, இப்பொழுதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகாய் 1 அதிகாரம் 5வது வசனம். இப்பொழுதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நம்மளோட வழிகளை நாம் சிந்தித்து பார்க்கணும். 6வது வசனம், நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். 7வது வசனம், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்த வசனத்துல பார்த்தீங்கன்னா, நீங்க போய் மலை மேல போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து என்னோட ஆலயத்தை கட்டுங்க, அதன் பேர்ல நான் பிரியமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு பாருங்க. இன்றைக்கு நம்ம எங்க போய் மலைக்கு போய் மரம் வெட்டி வந்து சர்ச்சை கட்டுறோம்? தேவனுடைய ஆலயங்களுக்கும் கர்த்தருக்குரிய காரியங்களை நாம் கர்த்தருக்கு வாஞ்சையோடும் விருப்பத்தோடும் செய்யறத அவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கு நம்ம எந்த இடத்த நம்ம இருதயத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் எப்படி நம்ம கொடுக்குறோங்கிறத ஆண்டவர் பார்க்கறாரு பாருங்க. அந்த 2 பைசா 2 நாணயத்தை கொண்டு வந்து காணிக்கை போட்டாலே ஒரு விதவை, ஆண்டவர் காணிக்கை பெட்டி பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டே இருந்தார். எல்லாரும் வந்து ஆஃபரிங் போட்டாங்க. ஆனா இந்த ஸ்திரீயோடைய ஆஃபரிங் ஆண்டவர் அவ்வளோ ஹானர் பண்ணார். ஏன்னா அவகிட்ட இருந்ததே அந்த 2 நாணயம்தான். அதை கொண்டு வந்து தன்னுடைய ஜீவனத்துக்கு உண்டானது எல்லாத்தையும் அவ போட்டுட்டு போயிட்டா பாருங்க. அவ விசுவாசத்தோட, ஆண்டவரே எனக்கு இருக்கிறத நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இனி நீங்க என்னை கைவிட மாட்டீங்கன்னு சொல்லி முழுக்க ஆண்டவர் தான் என்னுடைய ஆதாரம். நம்ம ஆஃபரிங் கொடுக்கும்போது இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் பாருங்க. எந்த இடத்துல நம்ம ஆஃபரிங் கொடுக்கும் போதும் கர்த்தாவே நீர் தான் என்னுடைய ஆதாரம், இந்த பணம் இல்ல, நீர் என்னுடைய ஆதாரம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறோம் பாருங்க. அந்த இடத்துல நம்ம கையை குறுக்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம கர்த்தரை நம்பலன்னு அர்த்தம்.
ஸோ ஆஃபரிங் கொடுக்கறதுக்கும் கூட விசுவாசம் ரொம்ப தேவை. பிரியமானவர்களே, இந்த காரியங்கள் எல்லாம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. இதெல்லாம் நல்ல சென்ஸ்ல நம்ம இந்த வார்த்தைகளை எல்லாம் எடுத்து படிச்சு வாஞ்சையோடும் விருப்பத்தோடும் தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கட்டுகிறவர்களா இருக்கும் பொழுது நிச்சயமாகவே பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை கர்த்தர் நம் நிமித்தம் கண்டிப்பார். நம்மளுடைய திராட்சை செடியில் பழம் இல்லாமல் போகவே போகாது. ஒருவேளை நீங்க ஆஃபரிங் கொடுத்து தசமபாகமெல்லாம் கொடுத்தும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான காரியங்களை நீங்க சிந்தித்து பாருங்க. தொடர்ந்து நாளைய தினத்திலையும் நம்ம தியானிப்போம், எதனால இந்த மாதிரி கஷ்டங்கள் வருது. ஒவ்வொன்றுக்கும் வசனம் இருக்கு. ஒவ்வொரு காரியத்தை நாம் சரிப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்துல வாழுவோம். நீதிமொழிகள் 10:22 சொல்லப்பட்டபடி கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துல வாழும்படியாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் அழைத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்துல வாழ கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கிருபை செய்வாராக. இயேசுவின் நாமத்தினால ஆமென், ஆமென், ஆமென்.